17வது மணமகன் மணமகள் அறிமுக விழா அரப்பாக்கத்திலே சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டது. இந்த வருடம் திருவண்ணாமலையில் 18வது மணமகன் மணமகள் அறிமுக விழாவை சிறப்பாக செயல்படுத்திட தலைவர் சரவணன் அவர்களும், தலைவர் ராகவன் அவர்களும், மகேந்திரன் அவர்களும் மற்றும் நிர்வாகிகள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உழைப்புக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருந்து இந்த மணமகன் மணமகள் அறிமுக விழாவை சிறப்படைய செய்ய வேண்டும். மேலும் இந்த சங்கம் 1995ஆம் ஆண்டிலிருந்து நான் தொடர்பில் இருக்கிறேன். ஐயா அவர்கள், நிறுவனர் ஐயா அவர்கள், அவர்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஐயா அவருடைய மன்னிக்கும் குணம், அதாவது சகிப்புத்தன்மையினால்தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஐயாவை பாராட்டி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.